பெண்களுக்கு பாலியல் தொல்லை அல்லது வன்கொடுமை நடக்கும் பொழுது நம் வீட்டின் பெண்ணிற்கு நடப்பது போன்றுதான் பார்க்க வேண்டும். இது இவர்கள் ஆட்சியில் நடந்தது, அவர்கள் ஆட்சியில் நடந்தது என்று பார்க்காமல் ஒட்டுமொத்தமாக என்ன செய்ய வேண்டும், வீட்டில் குழந்தைகளை எப்படி வளர்க்க முடியும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர அரசியலாக்கக் கூடாது. பல்லாவரத்தில் மகளிர் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்பு நடிகை மற்றும் தயாரிப்பாளர் குஷ்பு பேட்டி. சென்னை பல்லாவரத்தில் உள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் பெண் சாதனையாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவன தலைவர் ஐசாரி கணேசன், துணைத் தலைவர் பிரீத்தி கணேசன், புதுமை மற்றும் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் இஸ்ரோ விஞ்ஞானி ஷாஜி ஆதித்யா எல்மன், காவல்துறை தலைவர் உறுப்பினர் மற்றும் செயலாளர் தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு வாரியம் ராஜேஸ்வரி ஐ. பி. எஸ்., விளையாட்டில் சிறந்து விளங்கியதற்காக உலக கேரம் சாம்பியன் காசிமா, ஊடகத்துறையில் சிறந்து விளங்கியதற்காக நடிகை மற்றும் தயாரிப்பாளராக குஷ்பு, தொழில் முனைவில் சிறந்து விளங்கியதற்காக எவர்குரோத் அகாடமியின் நிறுவனர் மாலிகா ரவிக்குமார் ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து உலக கேரம் சாம்பியன் காசிமா வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் இலவசமாக படிக்கலாம் என்று கூறி ஐசாரி கணேசன் ஊக்கத்தொகையாக பத்து லட்சம் ரூபாய் காசோலையை வழங்கினார். பின்பு தேசிய உலக கேரம் சாம்பியன் காசிமா தனது தந்தை ஏராளமானவர்களால் ஏளனமாக பேசி வந்ததாகவும், இதனால் என் தந்தை கூறியபடி நான் உலக கேரம் சாம்பியன் வென்றுள்ளதாகவும், இப்பொழுது ஏளனமாக பேசியவர்கள் தனது தந்தைக்கு எழுந்து நின்று வணக்கம் வைப்பதாகவும், தான் பிறந்ததிலிருந்து வாடகை வீட்டில்தான் வசித்து வந்தோம். தற்பொழுது புதிதாக வீடு கட்டி வீடு வாங்கி தனது தந்தைக்கு வழங்கியதும் பெருமையாக இருப்பதாகவும் கண்ணீருடன் தெரிவித்தார். இதை கேட்ட அவரின் தந்தையும் கண்கலங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகை மற்றும் தயாரிப்பாளர் குஷ்பு, பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள், பாலியல் தொல்லைகள் நடக்கும் பொழுது கட்சி ரீதியாக பேச வேண்டாம் என என் தம்பியான விஜய் அவர்களுக்கு கூறிக்கொள்கிறேன். பெண்களுக்கு பாலியல் தொல்லை அல்லது வன்கொடுமை நடக்கும் பொழுது நம் வீட்டின் பெண்ணிற்கு நடப்பதுதான் நடப்பதாக தான் பார்க்க வேண்டும். இது இவர்கள் ஆட்சியில் நடந்தது, அவர்கள் ஆட்சியில் நடந்தது என்று பார்க்காமல் ஒட்டுமொத்தமாக என்ன செய்ய வேண்டும், வீட்டில் குழந்தைகளை எப்படி வளர்க்க முடியும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர அரசியலாக்கக் கூடாது என்றார். இதுபோன்று ஆடைகள் அணியக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இப்படி இந்த நேரத்தில் போகக்கூடாது என நாம் பெண்களை கூறி வரும் நிலையில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் ஐந்து வயது சிறுமி முதல் எண்பது வயது மூதாட்டி வரை எந்த மாதிரியான ஆடைகளை அணிய வேண்டும் என்பது தெரியவில்லை. நான் அரசியல் பேச விரும்பவில்லை. நான் எதை பேசினாலும் திமுகவிற்கு எதிராக வரும் சூழல் உள்ளது. மாதா பிதா அதற்கு பிறகுதான் தெய்வம் என்று கூறுவார்கள். ஆனால் தெய்வமே இன்று பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவதால் யாரை நம்புவது என்று தெரியவில்லை. ப பள்ளிகளுக்கு தங்களின் குழந்தைகளை அனுப்பி பிறகு பெற்றோர்கள் பயத்துடன் இருப்பதாகவும் தெரிவித்தனர்.